அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். போனஸ் வழங்க கோரி தூய்மை பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் போனஸ் வழங்க கோரி தற்போது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்திகளையும் காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். மாநகராட்சி அலுவலகத்திற்கு வந்து நுழைவாயில் முன்பு அமர்ந்து தூய்மை பணியாளர்கள் தற்போது முற்றுகை போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் முத்துமோகன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் முத்துமோகன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். தூத்துக்குடி மாநகராட்சியில் பணிபுரிந்து வரும் தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஒரு மாத கால ஊதியத்தை போனஸாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வேலை நிறுத்தத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக தூய்மை பணிகள் தூத்துக்குடி மாநகர பகுதியில் பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சியில் அவர்லாண்ட் என்ற நிறுவனத்தின் கீழ் சுமார் 700க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை வாகன ஓட்டுநர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரும் இவர்களுக்கு அவர்லாண்ட் நிறுவனம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் மற்றும் ESI, PF உள்ளிட்ட சலுகைகளை முறையாக வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து பல வருடங்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது தீபாவளி பண்டிகை வர உள்ள நிலையில் தங்களுக்கு ஒப்பந்தம் எடுத்துள்ள அவர்லாண்ட் நிறுவனம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் ஆகியவை ஒரு மாத காலம் ஊதியத்தை போனஸாக வழங்க வேண்டும் என தூய்மை பணியாளர்கள், தூய்மை வாகன ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்து இன்று காலை 6 மணி முதல் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகை போரில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி மேயர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தாததால் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்கள் மாநகராட்சி நிர்வாகம் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு தங்களுக்கு ஒரு மாத காலம் ஊதியத்தாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். விலைவாசி உயர்வு கற்று தாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் ஏற்கனவே பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாத மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் தனியார் ஒப்பந்த நிறுவனம் உடனடியாக போனஸ் வழங்க வேண்டும், இல்லை என்றால் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும் என தெரிவித்துள்ளனர். தூய்மை பணியாளர் மற்றும் தூய்மை வாகன ஓட்டுநர்களின் 60 வார்டுகளில் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் தூய்மை பணிகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இதன் காரணமாக பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தூய்மை பணியாளர் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அமிர்தா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துமோகன்.